Hi, welcome to Yatra's Tarot reading. So இது ஒரு General Reading. Suppose நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருக்கலாம், பட் உங்கள் மன ரீதி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உங்களுடைய இமோஷ்னல் ஹெல்த், மென்டல் ஹெல்த் எப்படி இருக்குது இப்போது கரண்ட் எனர்ஜி நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுடைய first card the Chariot. Okay, Chariot வந்து positive card. But next card first பார்ப்போம். Wow, Ace of Cups, wonderful. And also Queen of Wands. Okay, இதில் முழுவதும் என்ன எனர்ஜி தெரியுதுன்னா நியூ பிகினிங். நிறையா விஷயம் நடந்திருக்கலாம், நிறையா பேர் உங்களை காயப்படுத்தி இருக்கலாம், அண்ட் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கலாம், நாய்ஸஸ், இந்த ஒரு நபர், இந்த ஒரு சுச்சுவேஷன், இந்த ஒரு ப்ராப்ளம், இதெல்லாம் போட்டு உங்கள் மைண்டில் குழப்பிக்கிட்டே இருக்குது. அப்படின் போது இது எல்லாம் இருந்தும் கூட நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் பாதையில் நீங்கள் கரெக்டாக போய்கிட்டு இருக்கீங்க. இந்த தடவை உங்களுக்கு ஒரு கோல் இருக்குது, அந்த ஒரு நியூ பிகினிங், அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த ஒரு லைஃப், உங்களுக்கான அந்த ஒரு லைஃப் வேணும், அடையணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானம் எனர்ஜி இருக்குது உங்களுக்கு. ஓகே, ஸோ அதே சமயத்தில் இது ஒரு நியூ ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தாக இருக்கலாம், நியூஸ் நியூ லைஃபாக இருக்கலாம். அண்ட் நீங்கள் ஒரு சில எப்படி சொல்கிறது, ஒரு ஹீலிங் பண்ணிகிட்ருக்கீங்களா, அந்த ஹீலிங்கில் நீங்கள் ரொம்ப கவனமாக போய்கிட்டு இருக்கீங்க, அந்த பாதையில் போய்கிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்கும்னா, இது முன்னுக்கு மன ரீதியாக நிறைய விஷயம் உங்களை பாதிச்சிருக்கலாம், நிறையா பேர் உங்களை பாதிச்சிருக்கலாம். அப்படின்னும் போது இது எதுவுமே உங்களுக்கு கவலை இல்லை. இப்போ உங்களுக்கு உங்களோட செல்ஃப் முக்கியம், உங்களோட சந்தோஷம் முக்கியம் அப்படின் போது அந்த பாதையில் போகிறீங்க. So very confident energy. நீங்கள் ஒரு ஜாப், மேபி ஒரு நியூ பிகினிங், ஒரு பிஸ்னஸ், இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயம் க்ரியேட்டிவாக நீங்கள் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு பேஷன் இருக்கலாம். So Ace of Cups with Queen of Wands, ஏதோ ஒரு கோல் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்ட்டு ரொம்ப உறுதியாக இருக்கீங்க. அந்த பாதையில் தான் நீங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ வேறு என்ன சொல்கிறாங்க? Okay, the Hierophant, the Hierophant card. Next card வந்துட்டு Seven of Pentacles and also okay மறுபடியும் செவன். ஸோ எனக்கு செவன் செவன் கிடைக்கிது. Okay, yes, the Chariot, seven, Seven of Pentacles, Seven of Cups அப்படின்னும் போது ஏழாம் தேதி, ஏழாம் மாதம், ஏழாம் சோல் பாத், டெஸ்டினி நம்பர், இந்த மாதிரி இருக்கலாம். ஓகே, ஸோ ஏழில் என்ன தெரியுது? நிறைய விஷயம் நீங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளானிங் வச்சுருக்கீங்க. ஸோ ஏழு நார்மலாகவே ஸ்பிரிச்சுவலிட்டியை குறிக்கும். நீங்கள் ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு பர்சனாக இருக்கணும், ரொம்ப இன்டுவேட்டிவான ஒரு பர்சன், ரொம்ப க்ரியேட்டிவ் பர்சன். அதனால தான் நம்ம இங்கே குவீன் ஆஃப் வான்ஸ் பார்க்குறோம். க்ரியேட்டிவான ஒரு எனர்ஜி நீங்கள்.
ஸோ ஸ்பிரிச்சுவலிட்டியாக இல்லாட்டி என்னோடய லைஃப்பில் இப்போ இந்த கோலா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ இது ஒரு நியூ பாத் நீங்கள் முடிவு எடுத்து வச்சுருக்கீங்க. பட் ஆனாலும் ஒரு சில விஷயம் எங்கேயுமே பார்க்கக்கூடாது, நம்ம நேராக போயிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி எனர்ஜி இருந்தாலும் சில சமயத்திலும் ஸ்டாப் ஆகுறீங்க. ஸ்டாப் ஆகி நம்ம பண்ணுற அந்த ஒரு முயற்சி கரெக்டாக தான் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு பாஸ் எனர்ஜி இருக்குது. ஸோ முடிவு எடுக்கிறீங்க, உறுதி இருக்குது. பட் அதே சமயத்திலும் பாதி தூரத்துக்கு போகும்போது நான் பண்ணிட்டேன், பலன் இருக்கா, கிடச்சிருச்சா கிடச்சிருச்சா அப்படின்ற ஒருத்தரையும் எட்டி பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது உங்களுடைய கைடுக்கான மெசேஜ். நீங்கள் ஒரு கைடோடைய மெசேஜ் எதிர்பார்க்குறீங்க. உங்கள் கைட் கண்டிப்பாக உங்களை கைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த பாதையில் போகிறீங்க, ஒரு டீச்சராக இருக்கலாம் நீங்கள், இல்லாட்டி ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவாக இருக்கலாம், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டராக இருக்கலாம், இல்லாட்டி ஸ்பிரிச்சுவல் மாஸ்டராக நான் ஆக போகிறேன் அப்படின்ட்டு மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது இதில். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் Ace of Cups with Hierophant card, நீங்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத்தில் போயிட்டு இருக்கீங்க அப்படின் போது அந்த பாத்தை நீங்கள் போகிற முன்னுக்கு நிறையா விதமான ஒரு குழப்பம் இருக்குது, அதை கடந்து போய்கிட்டு இருக்கீங்க. ஸோ அப்பயும் வந்துட்டு ஒரு சில சமயத்தில் எனக்கு இந்த லவ் லைஃப் தேவையா, எனக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் தேவையா, எனக்கு வந்து இந்த ஒரு மெட்டீரியல் லைஃப் தேவையா, இல்லாட்டி எனக்கான இந்த ஒரு ஆன்மீக பாதை கரெக்டான பாதையா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் இருக்குது. அண்ட் ஒரு சிலவங்களுக்கு இந்த ஒரு கரண்ட் சுச்சுவேஷன்ஸில் எப்படி இருக்குன்னா, நீங்கள் நிறையா ஒரு குழப்பத்தில் இருக்கலாம். இது ஒரு ரிலேஷன்ஷிப் குழப்பமாக இருக்கும். இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு வேணுமா வேணாமான்ற இன்னொரு குழப்பம் இருக்கும். அண்ட் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை விட முடியல அப்படின் போது உங்களுடைய மனசில் அந்த ஒரு குழப்பத்துக்கு வேலை தேடிக்கிட்டே இருக்கீங்க, இது கரெக்டாக வருமா அப்படின்ற மாதிரி ஒரு சில குழப்பம். ஸோ இதுக்கான ஒரு மேரேஜ் லைஃப் எனக்கு கிடைக்குமா, இந்த மாதிரி ஒரு சில எனர்ஜியும் இருக்குது. So so King of Wands, so இதில் எனக்கு ரெண்டு கார்ட்டுமே வந்துட்டு வான்ஸ் எனர்ஜி இருக்குது. ஸோ இதில் ஒரு ஸ்டெடி ரிலேஷன்ஷிப் எனர்ஜி இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் உங்கள் பாதையில் போகிறீங்களா, லைக் ஒரு சோலோ ஜேர்னியில், ஒரு இண்டிவிஜுவல் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் இருக்கீங்களா அப்படின் போது அந்த வாழ்க்கையை அமைச்சிக்கக்கூடிய திறமைகள் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கான அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா, அந்த ரிலேஷன்ஷிப்பும் நல்லபடியாக அமையறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கான அந்த ஒரு மெசேஜ். ஓகே, ஸோ The Empress card, இது ஒரு நல்ல ஒரு பியூட்டிஃபுல் கார்டு. ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங், ஒரு லவ் பாண்டிங். அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இல்லைன்னா உங்களுக்குள்ளே நிறைய லவ் இருக்குது இன்னொருத்தவங்களுக்கு பகிர்ந்து இருக்கிறதுக்கு. ஸோ சப்போஸ் நீங்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு திறமையான ஒரு ஸ்பிரிச்சுவல் பீயிங்காக வரலாம். ரொம்ப ஒரு ஹீலர் எனர்ஜி இருக்குது, ஒரு சைக்கிக் பர்சனாக இருக்கலாம். ஸோ இந்த பாதையில் நீங்கள் போகிறீங்க, ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் போகிறீங்க, இல்லாட்டி ஸ்பிரிச்சுவல் லவ் லைஃப்பில் போகிறீங்கன்னா இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லாட்டி இந்த ஒரு இண்டிவிஜுவல் நியூ ஜேர்னி உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு ஜேர்னியாக இருக்க போகுது. ஓகே, ஸோ ஒரு சில இடத்துல குழப்பம் இருக்குது, பட் அதே சமயத்தில் அந்த ஒரு குழப்பம் நீடிக்காது. ஓகே, ஏன்னா இது வந்து ஒரு சில இடத்துல நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்க, பட் அது ஒரு டெம்பரரி எனர்ஜி தான். இதில் ரொம்ப மெயின் மேஜர் ஆர்கானா கார்ட்ஸ் இருக்குது. இதெல்லாமே தான் உங்கள் லைஃப்பில் இப்போது ஸ்டெடியாக இருக்க போகுது அப்படின்ட்டு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And all the best to you. Thank you so much for வாட்சிங்.